ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சின்ன motivational speech. பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிங்க. 5 நைட்டி ஒன்றா வச்சு கட்டிங் வந்து பண்ணுறேன். அது கூடவே என்னுடைய online class student Geetha sister அவங்களுடைய ஸ்டோரி தான் வந்து நான் சொல்ல போகிறேன். கீதா சிஸ்டர் அவங்களுடைய ஸ்டோரியை சொல்ல சொன்னாங்க. ஒரு தையல் மிஷினில் என்னோடய லைஃபே மாறிடுச்சு, அதனால் அது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். என்ன மாதிரி இருக்க லேடிஸ்க்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு உதாரணமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இந்த ஸ்டோரியை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கீதா சிஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 குழந்தைங்க. ஃபஸ்ட்டு வந்து பையன் 7th படிக்கிறான், ரெண்டாவது பொண்ணு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து போகிறாங்க. இந்த 2 குழந்தைங்க அவங்களுக்கு வீட்டை விட்டு வெளியில் போய் வேலை செய்ய முடியாது. வீட்லேயும் 2 பெரியவங்க இருக்காங்க, அதனால் வீட்டை விட்டு வெளியில் போக முடியாது. டெய்லரிங் வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது தையல் மிஷின் வீட்டில் இல்லை, அதை வாங்குறதுக்கு பணமும் இல்லை. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் சரி நம்ம வீட்டில் இருந்து தைச்சாவது சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கி தையல் மிஷின் வந்து வாங்கியிருக்காங்க. வெளியில் போய் டெய்லரிங் கற்றுக்கவும் முடியலன்றனால யூடியூப்பில் பார்த்து blouse வந்து ஸ்டிச்சிங் வந்து பண்ணியிருக்காங்க. அதை வச்சு சிலருக்கு தைச்சி கொடுத்துருக்காங்க. அதில் சில குறைகள்லாம் நிறையா வந்திருக்கு. அதெல்லாம் அவங்களால வந்து சரியாக பண்ணி கொடுக்க முடியலை. அதுக்கப்புறம் ஆன்லைன் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணேன். இப்போ நான் வந்து ஓரளவுக்கு நல்லா தைச்சிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து தையல் மிஷினுக்கு வாங்கின கடனை வந்து அடைக்கிறது தான் என்னுடைய ஃபஸ்ட்டு வேலை. ஏன்னு கேட்டால் எங்கள் வீட்டுக்காரும் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவர் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்காக வந்து தையல் மிஷின் வாங்கி கொடுத்தாரு. அதை நான் கரெக்டாக வந்து பண்ணணும் அப்படின்னா நான் வந்து இன்னும் நல்லா நிறையா தைக்கணும். குடும்ப சூழ்நிலை காரணமாக எனக்கு பண தேவைகளும் அதிகமாக இருக்குது. அதனால் வேறு வழியே இல்லாமல் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நான் டெய்லரிங் வந்து கற்றுக்கிட்டேன். என்னுடைய பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் தான் நான் வந்து இதில் டெய்லரிங்குள்ளேயே வந்து வர முடியும். ஸ்டார்டிங்கில் நிறைய பேர் வந்து குறை சொன்னாங்க நான் தைச்சி கொடுக்கும்போது. அப்போ என்னால் வந்து ஏன் நம்ம இந்த வேலைக்கு வந்தோம், பேசாமல் டெய்லரிங் தேர்ந்தெடுக்காமல் இருந்திருக்கலாமோன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணி நான் வந்து ஓரளவுக்கு இன்னும் அதில் இருக்க டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் நான் blouse வெளியில் தைச்சி கொடுக்கும்போது நிறைய பேர் வந்து பாராட்ட ஆரம்பித்தாங்க. ஆனால் நான் பண்ண ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, எங்கள் ஏரியாவில் தைச்சிட்ருக்க டெய்லர் ஷாப்பில் எல்லாமே வீட்டில் தைக்கிறவங்க எல்லார்கிட்டேயும் நான் வந்து அந்த ரேட் எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதில் இருந்து நம்ம கம்மியாக வாங்கினா தான் நமக்கு நிறைய கஸ்டமர் வருவாங்கன்னு சொல்லி நான் வந்து 100 ரூபா 50 ரூபா கம்மியாக வாங்கி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அப்படி இருக்கும்போது ஓரளவுக்கு குறை சொல்லிகிட்டு இருந்ததெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அதெல்லாம் கம்மியாக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, 2 பேர் வந்து தைச்சிட்டு போனாங்க அப்படின்னா அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லி மறுபடியும் இன்னும் 2 பேர் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஓரளவுக்கு டெய்லரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய துணி வர ஆரம்பிச்சுது. நிறைய பை பையாக துணி கொண்டாந்து கொடுப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னால் இதை கரெக்டாக பண்ண முடியுமா, நிறைய துணி வாங்கி வைக்கிறோமே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே முடியும், நம்ம இதுக்காக தானே இந்த வேலையில் இறங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிறைய துணியெல்லாம் வாங்கி வச்சிட்றாங்க. ஆனால் அதுக்கு தைக்கிறதுக்கு போதுமான டைம் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் நைட் டைமில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் என்னால் வந்து ஓரளவுக்கு வந்து இதை சம்பாதிக்க முடிஞ்சுதுன்னாங்க. இதில் மெயினாக அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு டைம் இல்லை, எனக்கு போதுமான நேரம் இல்லை, குழந்தைங்கள வந்து சாக்கு போக்கு சொல்கிறது, குழந்தைங்க இருக்கிறனால என்னால் இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்றத தாண்டி நம்ம அதுக்குள்ளே இறங்கும்போது தான், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது தான் நம்ம வந்து லைஃப்பில் அடுத்த ஒரு லெவலுக்கு வந்து நம்மளால் வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டைம் இல்லை அப்படின்றனால வீட்டு வேலைகள் முடிச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு blouse, அதிகப்படியாக 2 blouse தைக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு வழி இல்லாமல் blouse நிறையா வரனால, ஏன்னா கையில் கொஞ்சம் பணம் வாங்கி நம்ம சம்பாரித்து பார்த்துட்டோம்னா நமக்கு என்னாகும், ஓகே நம்ம இன்னும் நிறையா தைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் வரும். ஏன்னா கையில் காசு வர வர அதன் மேலே வந்து ஒரு ஈடுபாடு அதிகமாக வந்து போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் கீதா சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து கையில் பணம் வர வர சரி ஓகே நம்ம இன்னும் கொஞ்சம் தைக்கணும், இன்னும் ஃபாஸ்ட்டாக தைக்கணும், இன்னும் நிறைய blouse வந்து தைக்கணும் அப்படின்னு. ஆனால் அவங்களுடைய ஒரு ஹாப்பியாக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து ரேட்டு கம்மியாக வாங்கினால மட்டுமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து வர ஆரம்பித்தாங்க. ஓகே இந்த பொண்ணு நல்லா தைக்கிது, நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம், ரேட்டு கம்மியாக வாங்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரேட்டு கொஞ்சம் என்னோடய ஏரியாவில் என்ன வாங்குறாங்களோ அதுலேருந்து ஒரு 10 ரூபா கம்மி பண்ணி நான் வாங்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட blouse வாங்கிட்டு தைச்சி கொடுத்து போட்டு பார்த்துட்டு அதை குறை சொல்லிட்டு தான் போனாங்க. அதுக்கப்புறம் நான் ரேட் வந்து கம்மி பண்ணி வாங்கணும் அப்படின்ற போது அந்த ப்ளவுஸில் எந்த ஒரு குறை இருந்தாலும் அதை கூட கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஓகே பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் இதை மட்டும் கொஞ்சம் அடுத்த ப்ளவுஸில் சரி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சாதாரணமாக அதை சொல்லிவிட்டு blouse கொடுத்துட்டு போகிறாங்க. அவங்க 4 பேர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இன்னும் 4 பேர் வந்து சேர்த்து வராங்க. இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நான் தான் வந்து ஒரு நல்ல டெய்லர் அப்படின்ற மாதிரி நிறைய துணி வர்ற அளவுக்கு எனக்கு வந்து இன்றைக்கி நிறைய கஸ்டமர் வந்து வந்திருக்காங்க. இதுக்கு எல்லாம் மெயின் ரீசன் அப்படின்றது நான் வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணது தான். என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறது வந்து நான் கொடுக்குற ரேட்டு கம்மியான ரேட்டில் நான் வந்து பண்ணி கொடுத்தேன். ஆனால் கம்மியான ரேட்டில் பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக லாபம் இல்லை. ஆனால் அது கொஞ்ச நாள் ஆக ஆக என்னாச்சு, எனக்கு இப்போ 2 துணி தைக்கும்போது எனக்கு லாபம் குறைவாக தான் வந்து இருக்கும். அதுவே நான் 10 துணி தைக்கும்போது அதனுடைய லாபம் எனக்கு அதிகமாக இருக்க மாதிரி இருந்தது. அந்த மாதிரி அதாவது சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி தான். ரேட் கம்மியாக வாங்கிக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து துணி நிறையா வர வர என்ன பண்ணிட்டாங்க, அதே ரேட்டு தான் வாங்கியிருக்காங்க. அவங்க ரேட்டு வந்து ஏற்றவே கிடையாது, அதே ரேட்லேயே வாங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைனிங் blouse அப்படின்றது 150 ரூபாய்க்கு தைச்சி கொடுத்துருக்காங்க. சாதா ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு தைச்சி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் அவங்க blouse வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. எனக்கு இது இருந்தால் போதும், எனக்கு இப்போதைக்கு நான் லைஃப்பில் மேலே வரணும், எனக்கு blouse நிறையா வேணும், நான் வந்து அதை நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டை ரொம்ப சீப்பாக அவங்க வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பேர், ஏன்னா அவங்க ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபாய்க்கு லைனிங் blouse தைக்கிறவங்களும் இருக்காங்க, 250 ரூபாய்க்கு தைக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் 150 ரூபா மட்டும்தான் வந்து வாங்கினேன். அதில் டிசைன் பைப்பிங் என்ன கேட்டாலும் அது கூடவே நான் வந்து அதை வச்சு கொடுத்துருவேன். அதுக்கும் பெருசாலாம் வாங்கிக்க மாட்டேன், 10-20 தான் அதிகமாக வாங்கிக்குவேன். அப்படி இருக்கும்போது எனக்கு நிறையா வந்து கஸ்டமர் வர ஆரம்பித்தாங்க. எனக்கு நிறையா துணிகள் கிடைக்க ஆரம்பிச்சிது.
அதன் மூலிமா என் ஒருத்தினால் வந்து உட்காந்து என்னால் தைக்க முடியல அப்படின்றனால அதுக்கப்புறம் ஒரு டெய்லரும் நான் போட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மிஷின் வாங்கியிருக்கேன். இப்போ என்கிட்ட 2 மிஷின் இருக்குது. டெய்லர் வந்து வர சொல்லி நான் ஒரு மிஷினில் உட்காந்துருவேன், டெய்லர் ஒரு மிஷினில் உட்காந்துருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய துணிகள் வந்து வருது. அது கூடவே இப்போ நைட்டி வந்து நான் எடுத்து வச்சு பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு என்கிட்ட ஐடியா கேட்டாங்க. நான் வந்து சொன்னேன், இன்னும் என்ன மேம் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீங்கள் நைட்டி வந்து பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா பண்ண முடியும், கேட்குறவங்களுக்கு நீங்கள் எடுத்து கொடுத்து பண்ணி கொடுங்க அப்படின்னு. அதனால் வந்து நைட்டியும் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீடும் சின்ன வீடு தான் சொன்னாங்க. அந்த வீட்டில் எனக்கு ஒரு சின்ன மிஷின் போடுறதுக்கே வந்து கொஞ்சம் இடம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் அதில் 2 மிஷினை போட்டு இன்னும் நான் டேபிள்லாம் கிடையாது, கீழே ஃப்ளோரில் தான் கட்டிங் வந்து பண்ணுறேன். ஏன்னு கேட்டால் எனக்கு அதுக்கும் இன்னும் தேவையான இடம் பத்தாது. இன்றைக்கி என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, வாங்கலாம்னு நினச்சாலும் இடம் இல்லை. அதனால் இருக்கிற வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து அந்த 2 மிஷின் அதில் போட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெய்லர் போட்டு நான் வந்து தைச்சிட்ருக்கேன். நிறைய நான் வந்து இன்றைக்கி 150 ரூபா அப்படின்றது மற்ற எங்களுடைய ஏரியாவில் கம்மி தான், ரொம்பவே கம்மி தான். ஆனால் மற்றவங்க வாங்குறதுக்கும் நான் வாங்குறதுக்கும் கம்மியாக இருக்குது அப்படின்றனால எனக்கு நிறைய கஸ்டமர் வந்து வர்றாங்க. ரேட்டு கம்மியாக வாங்கும்போது துணி வந்து அதிகமாக வரும், நம்மளால் வந்து அதிகமாக சம்பாதிக்கவும் முடியும். அதாவது 2 blouse 4 blouse தைக்கும்போது அதனுடைய ரேட்டு வந்து கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். அதுவே நீங்கள் 10-20 blouse தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாபம் அதிகமாக இருக்கும். 4 blouse தைச்சிட்டு சும்மா இருக்கிறத விட 10-20 blouse தைச்சு நம்ம எப்பயுமே ரெகுலராக நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே வந்து இருக்கலாம். கை நிறைய பணமும் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றத கீதா சிஸ்டர் வந்து அவங்களோட ஸ்டோரியாக வந்து சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.